Hello guys, welcome back to my channel. How are you all? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாரி, கொஞ்ச நாளாக என்னால் வீடியோ போட முடியல. Because எனக்கு கொஞ்சம் ஃபீவர் ஆகிடுச்சு ரொம்பவே, அதனால் முடியல. இப்போ தான் க்யூர் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வரேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்ஸ்லேயே நம்ம சனம் நீலாம்பரியோட ரூமுக்கு தான் வரா. அவள் அந்த சோப்பு நிறைய ஊற்றி வச்சுட்டு போனா இல்லையா, அது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வந்தால் அவளுமே வந்து டேப்லெட்லாம் போட்டுட்டு பாத்ரூமுக்கு போகிறதுக்காக பெட்டை விட்டு எழுந்திரிக்க போகிறா. ஸோ இவளுமே பார்த்துட்ருக்கா அந்த சோப்பு நுரையில காலை வப்பாளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவள் வந்து என்ன பண்ணுறான்னா அசால்ட்டாக அந்த சோப்பு நுரையை கடந்து என்னமோ அங்கே வந்து சோப்பு நுரை ஊற்றி வச்சிருக்குது, அவளுக்கு அப்போவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அதை கடந்து அவள் பாட்டிக்கே நடந்து வந்துட்டுருக்கா. இவளுக்கும் ஒன்றுமே புரியல, என்ன நடக்குது இங்கே, இவ பாட்டுக்கே வந்துட்டுருக்கா, இவ உண்மையிலே குருடி தானா இல்லை நடிக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஹரோ கையை ஆட்டி ஆட்டி பார்த்துட்டு இருக்கா அவள் முன்னாடி. அவளுமே நடந்து வந்துட்டு இருக்கவ திடீர்னு அவளோட கையை வந்து பிடிச்சிட்டு இருக்கா. நமக்கே ஒரு செகண்ட் ஷாக் ஆயிடுது. அப்போ உண்மையிலே அவளுக்கு கண்ணு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அவ என்னடானா, நான் குருடி தான், ஆனால் முட்டாள் கிடையாது. நீ என்ன நினச்ச, நீ அங்கே சோப்பு நிறைய ஊற்றி வச்சா அது எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? நீ இங்கே சோப்பு நிறைய ஊற்றி வச்சிருக்க அப்படிங்கிறது எனக்கு அப்போவே தெரியும். ஏன்னா நான் தான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல, எனக்கு நுகர்ற சக்தியை அந்த ஆள்லாம் நிறையவே கொடுத்துருக்கான் அப்படின்னு. அதனால் அந்த சோப்பு நுரையோட ஸ்மெல் எனக்கு எப்போவோ வந்துருச்சு. இப்போ நீ என்ன பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்க? என் வீட்டிலே இருந்துக்கிட்டு எனக்கே நீ குழி தோன்றியான்னு கேட்டால் உன்ன மாதிரி ஒரு கேடு கெட்டவளுக்கு நான் குழி தோண்டணும்னு அவசியம் கிடையாது, நீயே உனக்கு குழி தோண்டிப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஏய் வாயை மூடுறி, ரொம்ப ஓவரா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு இவ கையை காட்டினா அவளோ டக்குன்னு விரலை பிடிச்சி வச்சுக்கிட்டு, ஒரு கை தானே உடைச்சேன், இன்னொரு கை நல்லா தானே இருக்குது, அதையும் உடைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அவ படிக்க இங்கேருந்து போயிடுறா. இந்த பொண்ணுக்கு எவ்வளோ திமிரு பாரு அப்படிங்கிற மாதிரி இவ கடுப்பாயிட்டு இருக்கா. நேராக ரூமை விட்டு வெளியே வந்துட்டு இருக்கும் போது அப்போ வந்து நேராக ரூமை விட்டு வெளியே வந்துட்டு இருக்கும் போது லத்தீஃப் டீ கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி ஒரு குரல் கேட்குது. நம்ம ரிஹானோட குரல் தான். அதை இவ கேட்டுட்டு என்ன இது ரிஹானோட குரல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இவ திரும்பி பார்த்தா நம்ம ரிஹான் தான் எதிர்த்தாப்புல நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்கான். இவளுக்கா பயங்கரமான ஷாக்காக இருக்குது, இவர் எப்படி இங்கே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிட்டே அவன்கிட்ட நெருங்கி போயிட்டு இருக்கா. அவனை பார்த்தபடியே ஃப்ளாஷ்பேக்கில் நடந்த எல்லா விஷயமே அவளுக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்படியே போய் அவன் பக்கத்தில் நின்னா அவன் என்னடானா, சனம் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க? சரி ஓகே, இன்னைக்கு தீபாவளி ஞாபகம் இருக்குல்ல, ஸோ அதனால நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கணும், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுறியான்னு கேட்டுட்டு இருக்கான். இவளுக்கோ டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன சனமா, இவர் பக்கத்தில் இவ்வளோ நெருக்கமாக நான் இருந்தும் எப்படி இவரால் என்ன அடையாளம் கண்டுபிடிக்க முடியாமல் போச்சு அப்படிங்கிற மாதிரி மனசுடைஞ்சு இங்கேருந்து போயிடுறா. பக்கம் ஒரே மாதிரி இருந்தால் எப்படி அவனால் கண்டுபிடிக்க முடியும்? அவனுமே வந்து இவளுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். தனியாக வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா. ரிஹான் எப்படி இந்த வீட்டில் இருக்கிறாரு, அவரை நான் கோஹினூரில் தானே பார்த்தேன், அப்புறம் எப்படி அவர் இங்கே இருக்காரு, எனக்கு ஒரு விஷயம் சுத்தமாக புரியவே இல்லை. நான் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு மூவ் ஆன் ஆகிட்டு வரணும் அப்படின்னு நினச்சனாலும் எதுக்காக என்னோட கடந்த காலம் என்னைய நோக்கியே வந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இந்த பக்கம் திரும்பினா அங்கே நம்ம ஆஹில் வந்து நின்றுட்டு இருக்கான். என்னாச்சு சனம், ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
என்னாச்சு சனம், ஏன் ஒரு மாதிரியாக இருக்கா, ஏதாவது ப்ராப்ளமானு கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுறா. சரி ஓகே சனம், இன்னைக்கு தீபாவளி, இந்த தீபாவளியை நம்ம ஸ்பெஷலாக கொண்டாடுறோம், ஏன்னா நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் வர முதல் தீபாவளி இல்லை, அதனால நீ என்ன பண்ணுறேன்னா பேசாமல் லட்டு பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். லட்டுவா, நானா அப்படின்னு கேட்டால் ஆமாம் நீ தான் பண்ணணும், பயப்படாத, நான் நூறு கிலோ லட்டுலாம் பண்ண சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். என்ன நூறு கிலோவா அப்படின்னு கேட்டால் ஆமாம் நீ நூறு கிலோ லட்டு பண்ணல, அதுவும் ஒரே ராத்திரி, இது மாதிரிலாம் யாராலையும் முடியாது தெரியுமா, ஆனால் உன்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். இவளுக்கும் ஒன்றுமே புரியல, என்னடா இது, இந்த சனமால எப்படி நூறு கிலோ லட்டுலாம் பண்ண முடியுது, நமக்கு சமையலே வராதே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்து ஆமாம் ஆமாம் நான் தான் லட்டு பண்ணேன், என்னால் எல்லாம் முடியும்னு சொல்கிறா. ஆமாம் சனம், உன்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும், ஆனால் நான் அப்போ ரொம்பவே உங்ககிட்ட பேடாக நடந்துக்கிட்டேன்ல, ஆனால் இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி நினச்சி கூட பார்க்க மாட்டேன், என்னோடய லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சி, நீ தான் சேஞ்ச் பண்ண அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசினா சரி ஆகில் நான் லட்டு வேற பண்ணணும், நிறைய வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ இங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் இவளும் ஏதோ அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி லட்டுவை பண்ணிட்டு போயிட்டு அதை டெஸ்ட்டு பண்ணணும் இல்லையா, நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறதுக்காக ஸோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வீட்டில் இருக்கிற அந்த அங்கிள் ஆண்டிக்கிட்ட கொடுத்தா அவங்களும் பறக்காத வாயில் போட்டுக்கிட்டு காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ கேவலமான ஒரு லட்டை நான் சாப்பிட்டதே கிடையாது, இது மண்ணு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் தெரியுதுல்ல, நான் இப்படி தான் பண்ணுவேன் லட்டு, இப்போ எனக்காக நீங்கள் தான் லட்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் என்ன உனக்கு திமிரா பொண்ணு, என்ன நினச்சிட்டு இருக்க நீ, இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் மாபேகம்க்கு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொன்னால் உங்களோட மாபேகம் நினச்சாலே என்ன ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா இந்த குடும்பத்தோட ரிங்கு இப்போ என் கையில் இருக்குது, அதனால நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீங்கள் ரெண்டு பேரும் கேட்கணும், புரிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரிலாம் கத்தியை காமிச்சு மிரட்டவும் அவங்களும் சரி சரின்னு சொல்லிட்டு தலையாட்டிடுறாங்க, லட்டு பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீலாம்பரிக்கிட்டயோ நடந்த எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்து சொன்னால் அவளும் இதை கேட்டுவிட்டு வாய் விடாமல் சிரிச்சுக்கிட்டே இருக்கா. என்ன சொல்கிறீங்க நீங்கள், அவள் உங்களை மிரட்டினாலான்னு கேட்டால் ஆமாம் அவள் எங்களை மிரட்டினது மட்டும் இல்லாமல் லட்டு வேற பண்ண சொல்லிட்டா, அது மட்டும் இல்லாமல் அந்த பார்ட்டிலேருந்து அவள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவளோட நடவடிக்கையே சரியில்லை, எங்களுக்கு என்ன தோணுதுன்னா அவள் உடம்புல ஏதோ பேய் பிசாசு இருக்குன்னு நினைக்கிறேன், அதோட சக்தி தான் இப்படிலாம் அவளை ஆட்டிடியூட்டாக திமுறா வந்து நடக்க வைக்குதோ அப்படிங்கிற மாதிரி கேட்டால் இது பேயோட சக்தியும் இல்லை பிசாசோட சக்தியும் இல்லை, இது காதலோட சக்தி, அதனால தான் அவள் இந்த ஆட்டம் போடுறா. ஏன்னா ஆஹில் முழுக்க முழுக்க இப்போ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கான்ல, அதனால வந்து திமிரு தான் இது, வேற ஒன்றும் இல்லை. அந்த திமிரு அடக்கி அவளுக்கு எதிராக ஆஹில திருப்பி விடுறதான் என்னோட அடுத்த கட்ட வேலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம செகரோ வந்து அந்த வீட்டையே அழகாக ரெடி பண்ணி வச்சிருக்கா, தீபாவளி ஃபங்க்ஷன் கொண்டாடுறதுக்காக போல ரங்கோலி போட்டுட்டு இருக்கா. அப்பதான் அதை அவன் கவனிக்காம ஆகிலும் அப்படியே ஃபோன் பேசிட்டு வந்தபடியே அந்த கோலத்தை ஒரு பக்கம் கலைச்சிடுறான். அகில் நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டா I'm so sorry சனம், நான் கவனிக்கல, நீ இப்படி வீட்டில் திடீர்னு ரங்கோலி போடுவேன்னு எனக்கு எப்படி தெரியும், சரி சரி இப்போ நானே இதை சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உட்காந்து ஏதோ போட ட்ரை பண்ணிட்டு இருக்கான், ஒன்றும் வரமாட்டேங்குது, உங்களால் இது முடியாது நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மறுபடியும் உட்காந்து பண்ணிட்டு இருக்கா, அழகாக போட்டுட்டா. அதுக்கப்புறம் அவளை பார்த்துட்டு நான் ஒரு விஷயம் சொல்லவா, உண்மையிலே நீ சனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவளுக்கா பயங்கரமான ஷாக்காக இருக்குது. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் ஆமாம் நீ சனம் இல்லை, நீ ஒரு ஏஞ்சல், உன்னால் எல்லாமே முடியும், உன்னால் முடியாத காரியம்னு ஒன்றுமே கிடையாது, நீ அந்த பிரம்மன் படைச்ச ஸ்பெஷல் ப்ராடக்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் க்ளோஸாக பேச வந்து அவ்வளோ டக்குன்னு சரி சரி ஆகில் நான் லட்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கே போயிட்டு இருக்கா. இவனுக்கும் ஒன்றும் புரியல, வித்தியாசமாக இருக்குது, என்ன சனம் வந்து வித்தியாசமாக நடந்துட்டுருக்கா, நானும் பார்த்துட்டே இருக்கேன், அந்த பாட்டிலேருந்து வந்ததுலேருந்து அவள் ரொம்ப வியர்டாக நடந்துக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ரிஹானும் அவகிட்ட போயிட்டு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிட்டே இருக்கான். அவளும் பதிலுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிட்டே இருக்கா. அப்போ வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் சனம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறான். என்ன விஷயம் சொல்லுங்கன்னு கேட்டால், இந்த விஷயத்த நான் ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் சொல்கிறதுக்கு சரியான டைம் கிடைக்கல. சரி நான் இப்போ சொல்லிடுறேன், நான் கோஹினூருக்கு போனேன்ல, அங்கே நான் வந்து ஒரு பொண்ணை பார்த்தேன். அவள் பார்க்கறதுக்கு அப்படியே அச்சசலாக உன்ன மாதிரியே இருந்தா சனம். நான் ஃபஸ்ட் டைம் அவளை அங்கே பார்க்கும் போது அது நீ தான் நினச்சிக்கிட்டேன், எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவகிட்ட பழகும் போது தான் தெரிஞ்சு அவள் வேற நீ வேற அப்படிங்கிறது, அவள் டோட்டலாக டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். இவ்வளோ டக்குன்னு டிஃப்ரெண்ட்னா என்ன சொல்ல வரீங்க, அவள் நல்லவளா கெட்டவளா அப்படின்னு கேட்டால் எனக்கு எப்படி கிளியராக அதை சொல்கிறதுன்னு தெரியல சனம். அவள் வந்து ஒரு பக்கம் பார்த்தா தன்னை பற்றி யோசிக்காமல் மற்றவங்கள பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்பாள், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா அவள் தன்னை பற்றி மட்டும் தான் யோசிப்பா, அவள் மற்றவங்கள பற்றி யோசிக்கவே மாட்டா. இதில் நல்லவளா கெட்டவளான்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? எனவே சனம் அவள் என் லைஃப்பில் வந்தா இப்போ போயிட்டா, நானே இந்த தீபாவளியோட எல்லாத்தையும் மறந்துட்டு புது வாழ்க்கையை வாழ முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறான். இவ்வளோ மனசுரைஞ்சு போயிடுறா. அவர் உண்மையிலே என்னை காதலிச்சாரு அப்படிங்கும்போது எப்படி அவரால் இவ்வளோ ஈஸியாக மூவ் ஆன் ஆகிட்டு போக முடியுது, ஆனால் என்னால் முடியலையே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. இந்த வீட்டில் பெரியம்மாவோ அதே வீட்டில் தான் இருக்காங்க. அவள் ரூமில் போட்டு அடைச்சி வச்சுட்டு இருக்கா. அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. என்னோட ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையுமே அந்த ரஷ்யா கையில் இருக்குது. எல்லா உண்மையும் தெரிஞ்சு என்னால் எதுவுமே சொல்ல முடியலையே சனம்கிட்டையும் செகர்கிட்டையும், நான் என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் மனசுக்குள்ளேயே புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ அந்த லத்தீஃபும் வந்து என்னோட துப்பட்டா எடுக்கிறதுக்காக வந்தேன், சரி நான் துப்பட்டா எடுத்துகிட்டு இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அப்படி போக்குள்ள கதவை லாக் பண்ணாமல் அப்படியே திறந்தபடியே போட்டுட்டு போயிடுறா. இவங்க அதை கவனித்து பார்த்துட்டு இருக்கும் போதே பார்த்தா அந்த பக்கமாக நம்ம செகருமே அப்படியே போயிட்டு இருக்கா. அதை இவங்களும் பார்த்துட்டு அந்த ரூம் கதவு இப்போ திறந்து தானே இருக்குது, ஸோ அதனால அங்கேருந்து அப்படியே எஸ்கேப் ஆகி வந்துட்டு இருக்காங்க அவகிட்ட வந்து சொல்கிறதுக்காக. ஆனால் அவளோ வந்து காதல் தோல்வியில் ஏதோ ஒரு விரக்தியில் போகிற மாதிரி போயிட்டு இருக்கா. பின்னாடி அவங்க கூப்பிட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க, அதாவது கைஜாடை காமிச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. அவள் அதை எதையுமே கண்டுக்கல. பின்னாடி ஒரு ஆள் வந்துட்டு இருக்கிறதும் அவளுக்கு தெரியல. அதே சமயம் மாடியில தான் அந்த ரஷ்யாவுமே வந்துட்டு இருக்கா. அவ இவங்களை பார்த்தானா அவ்வளோதான். அது தெரியாமல் அவங்களோ கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க. அவளுக்கு அது காதில் விழுகலை அப்படிங்கவுமே அங்கே இருக்கிற ஒரு பொருளை போட்டு தூக்கி போட்டு உடச்சிடுறாங்க. அப்படியே அவங்களும் கீழே விழுந்துடுறாங்க. டக்குன்னு இவளும் வந்து பார்த்துட்டு அட என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நிமித்து விடும்போது தான் தெரியுது, ஆல்ரெடி இவ தானே வந்து அந்த பார்ட்டிலேயுமே அவங்கள நிமித்து விட்டு உட்கார வச்சிருப்பா. ஸோ அவங்கள பார்த்துட்டு நீங்களா, நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இது உங்கள் வீடா, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களான்னு கேட்டால் அவங்களும் தன்னோட பொண்ணை பார்த்துட்டு ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ கரெக்ட் டைமுக்கு அந்த ரஷ்யாவுமே வந்து பார்த்துடுறா. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பார்த்துக்கிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களுமே சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. சொல்கிறாங்க, நீ என்னோட பொண்ணு தான், நீயும் சரி என்னோட சனமும் சரி என்னோட ரெண்டு பொண்ணுங்க, அது மட்டும் இல்லாமல் சனம் உன்னோட அக்கா, அப்புறம் இந்த வீடு ரொம்ப ஆபத்தானது, நீ இங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பி போயிடு, இந்த வீட்டில் இருக்காத, எங்கேயாவது போயிடுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது எல்லாமே ஜாடையில் தான். இவளுமே வந்து ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு இவங்க சொன்ன விஷயம் புரிஞ்சிச்சா புரியலையா அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் அடிச்சு நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.